இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புத்தாண்டை வரவேற்க கடற்கரையில் குவியும் மக்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு எதிர்ப்பு, ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து ஏஐடியுசியினர் போராட்டம். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் புதுச்சேரியில் குவிந்துள்ளதால் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இன்று மதியம் முதல் ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் ஆண்டுதோறும் புத்தாண்டை கொண்டாடுவதற்காக பல்வேறு மாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். இதனால் புதுச்சேரியில் உள்ள தனியார் ஹோட்டல்கள், ரிசார்ட்டுகள், கடற்கரைகளில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இன்று இரவு புத்தாண்டை கொண்டாட புதுச்சேரி கடற்கரையில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், உள்ளூர் மக்கள் கூடுவர். புத்தாண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு நகர மற்றும் கடற்கரை சாலையில் போலீசார் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்துள்ளனர். சட்டம் ஒழுங்கு, டிராபிக் என ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு மற்றும் டிராபிக் பணியில் ஈடுபட உள்ளனர். மேலும் புத்தாண்டு கொண்டாட இன்று மாலை முதல் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் கடற்கரையை நோக்கி படையெடுப்பர். இதனால் இன்று மதியம் இரண்டு மணி முதல் நாளை காலை ஒன்பது மணி வரை ஒயிட் டவுன் பகுதிக்குள் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆம்பூர் சாலையில் இருந்து கடற்கரை நோக்கி செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மருத்துவமனை மற்றும் அவசர சிகிச்சை செல்லும் வாகனங்களுக்கு தனியாக வழி ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடற்கரை ஒட்டிய ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள தேவாலயங்கள், தங்கும் விடுதிகள், உணவகங்கள், அத்தியாவசிய பொருட்கள் ஏற்றி வரும் வாகனங்களுக்கு சிறப்பு பாஸ் வழங்கப்பட்டுள்ளது. புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு கடற்கரை வரும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் நிறுத்த பத்து இடங்களில் தற்காலிக பார்க்கிங் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உப்பளம் பெட்டிட் செமினார் பள்ளி, உப்பளம் புதிய துறைமுகம், இந்திரா காந்தி விளையாட்டு மைதானம், பாண்டி மெரினா, பழைய பஸ் நிலைய நகராட்சி வளாகம், நேரு வீதி பழைய சிறைச்சாலை வளாகம், மறைமலை அடிகள் சாலை புதிய பஸ் நிலையம், பாரதிதாசன் மகளிர் கல்லூரி வளாகம், வாசவி இன்டர்நேஷனல் பள்ளி, கருவடிக்குப்பம் பாத்திமா பள்ளி உள்ளிட்ட இடங்களில் வாகன பார்க்கிங் வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பார்க்கிங் இடத்திலிருந்து கடற்கரை சாலை செல்ல இலவசமாக முப்பது அரசு பஸ்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் கேளிக்கை நிகழ்ச்சிகள் மது பார்களில் குறிப்பிட்ட நேரத்திற்கு பின் நடத்த அனுமதி கிடையாது. கடலில் யாரும் குளிக்க கூடாது. புத்தாண்டில் மது அருந்திவிட்டு பணியில் ஈடுபட்டால் போலீசார் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசாருடன் அறுநூறு ஊர்காவல் படையினர், N S S, N C C மாணவர்கள் நானூறு பேர் பணியில் ஈடுபடுவர் என்றும், அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், குடிபோதையில் வாகனம் ஓட்டுவதை தடுக்க திடீர் வாகன சோதனைகள் நடத்தப்படும், போக்குவரத்து விதிமீறல்களை பதிவு செய்ய பல்வேறு சந்திப்புகளில் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏஐடியூசி தொழிற்சங்கத்தினர் ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் வரும் ஒன்றாம் தேதி முதல் பெட்ரோல் மற்றும் டீசல் விலை ரூபாய் இரண்டு உயர்த்தப்பட உள்ளது. இதற்கு அரசியல் கட்சிகள் மற்றும் பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் கச்சா எண்ணெய் விலை உயரவில்லை என்றும் நாட்டில் வேறு எந்த மாநிலத்திலும் பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்படாத நிலையில் புதுச்சேரியில் மட்டும் விலை உயர்த்தப்படுவதை கண்டித்தும் விலை உயர்வை அரசு உடனடியாக திரும்ப பெற வலியுறுத்தியும் ஏஐடியூசி தொழிற்சங்கம் சார்பில் ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் உள்ள ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை எதிரில் ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து புதுச்சேரி அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பெட்ரோல் டீசல் விலை உயர்வை திரும்ப பெறாவிட்டால் மாநிலம் முழுவதும் போராட்டம் தீவிரமடையும் எனவும் எச்சரித்தனர்.
இந்த போக்கை விட மாட்டோம், இந்த போக்கை விட மாட்டோம். ஐயையோ அநியாயம், ஐயையோ அநியாயம், ஐயையோ புதுச்சேரி மக்களை புதுச்சேரி மக்களை வஞ்சிக்கின்ற என்ன புதுவை அரசு.
முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஓரு மீனவர்களுக்கு புத்தாண்டை முன்னிட்டு மீன்பிடி உபகரணங்களை திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் வழங்கினார். முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தனது சொந்த நிதியில் தொகுதி முழுவதும் பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக இன்று அவரது அலுவலகத்தில் முத்தியால்பேட்டை தொகுதி சோலைநகர் வடக்கு பகுதியை சேர்ந்த மீனவர்கள் முப்பத்தி ஓரு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் சோலைநகர் வடக்கு பகுதியை சேர்ந்த முப்பத்தி ஒரு மீனவ பயனாளிகளுக்கு மீன்பிடி வலைகள் உள்ளிட்ட சாதனங்களை சொந்த செலவில் இலவசமாக வழங்கினார். இந்த நிகழ்வில் முத்தியால்பேட்டை தொகுதியை சேர்ந்த முன்னாள் தொகுதி மீனவர் அணி துணை செயலாளர் பூபதி கிருஷ்ணன், தேசப்பன், பாவடை என்கிற வேல்முருகன், மணிபாலன், நடராஜன் மற்றும் தொகுதி திமுக நிர்வாகிகள் உடன் திமுக முக்கிய பிரமுகர்கள், தொகுதி மக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். பெரிய காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ள அபய ஆஞ்சநேயர் ஆலயத்தில் அனுமன் ஜெயந்தியையொட்டி பக்தர்களுக்கு சமூக சேவகர் செந்தில் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட பெரிய காலாப்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ அபய ஆஞ்சநேயர் ஆலயம். இந்த ஆலயத்தின் பன்னிரெண்டாம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு சமூக சேவகர் செந்தில் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
மறைச்சிட்டான் தம்பி.
Puducherry Sri Manakula Vinayagar கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான எஸ் எம் பி பள்ளியில் மாணவர்களுக்கான படைப்பாக்க திறன் வெளிப்படுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷசிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், துணைத் தலைவர் சுகுமாரன், செயலாளர் நாராயணசாமி கேசவன், பொருளாளர் ராஜராஜன், எஸ் எம் பி அறக்கட்டளையின் இணை செயலாளர் வேலாயுதம், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான முனைவர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் எஸ் எம் பி பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். இதில் முதன்மை விருந்தினர்களாக வந்திருந்த பெற்றோர்கள் மழலையர் வகுப்பு மாணவர்களின் கண்கவர் வானவில் படைப்புகளை பார்வையிடுதல் மேற்கொள்வதன் மூலம் நிகழ்வு தொடங்கியது. எல்கேஜி மாணவர்களின் பல வண்ண காய்கறிகள், பூக்கள் மற்றும் ஃபேன்சி கடைகள் கொண்ட சந்தை போன்ற அமைப்பில் ஏற்பாடு செய்திருந்தனர். யூகேஜி வகுப்பில் மரங்களை பயன்படுத்துவதையும் அதன் பயன்பாடுகளையும் வலியுறுத்துவதற்காக மாணவர்கள் பெரிய மரத்தை போன்ற வடிவமைப்பில் ஒரு அற்புதமான காட்சியை உருவாக்கியிருந்தார்கள். தரம் ஒன்று மாணவர்கள் தங்கள் வகுப்பில் விலங்கு ராஜ்யத்தின் மூலம் உருவாக்கியிருந்தனர். தரம் இரண்டு குழந்தைகள் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கொண்ட காட்சி அமைப்பால் பார்வையாளர்களை கவர்ந்திருந்தனர். தரம் இரண்டு குழந்தைகள் ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களை கொண்ட காட்சி அமைப்பால் பார்வையாளர்களை கவர்ந்திழுத்தனர். இது ஒரு ஆரோக்கியமான மற்றும் மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். தரம் மூன்று மாணவர்கள் விண்மீன் திரள்கள் மற்றும் பிரபஞ்சங்களின் தனித்துவமான காட்சி மூலம் பெற்றோர்களையும் விருந்தினர்களையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினர். தரம் நான்கு தமிழ் கலாச்சாரம் மற்றும் இலக்கியத்தின்படி நான்கு வகையான நிலங்களை காட்சிப்படுத்தியிருந்தனர். தரம் ஐந்து வகுப்பு மாணவர்கள் பூமியை மிகப்பெரிய உயரத்தில் பார்த்து மகிழும் அடிப்படையில் பஞ்சபூத வளங்கள் அணுகுமுறையில் வடிவமைத்திருந்தனர். இது வேறு கண்ணோட்டம் கொண்டதாக இருந்தது. தரம் ஆறு மாணவர்கள் மனித நோய்களை பற்றி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது பற்றிய கருத்தமைப்பில் பொதுமக்கள், பெற்றோர்கள் மற்றும் விருந்தினர்களுக்கு விழிப்புணர்வை உருவாக்கியிருந்தனர். தரம் ஏழு மாணவர்கள் கணினி மின்னிரல் மற்றும் புறச்சாதனங்களின் ஒளியூட்டல் எஃபெக்ட் மூலம் ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார்கள். இந்தியாவின் தலை சிறந்த முதுகெலும்பான விவசாயத்தை வெளிப்படுத்திய எட்டாம் வகுப்பு மாணவர்கள் தங்கள் வேளாண்மை படைப்புகளை காட்சிப்படுத்தியிருந்தனர். இறுதியாக ஒன்பதாம் வகுப்பு மாணவர்கள் ஜூலியஸ் சீசரின் ஷேக்ஸ்பியரின் நாடகத்தை தங்கள் நடிப்பின் மூலம் அற்புதமான வியக்கத்தகு அனுபவத்தை நிகழ்த்தி காட்டினார்கள். பெற்றோர்களும் விருந்தினர்களும் வசதியாக அமர வைக்கப்பட்டனர். எஸ் எம் பி பள்ளி குழந்தைகளின் படைப்புகள் மற்றும் வெளிப்படுத்தும் அனுபவத்தை வழங்குவதிலும் அவர்களின் நேர்த்தியான முயற்சிகளில் பரிணாமம் ஏற்பட்டுள்ளது என்று பெற்றோர்கள் பெருமையுடன் பாராட்டினார்கள்.
எங்கள் உரையாடலை பார்த்து மகிழ்ந்த அனைவருக்கும்.
Puducherry Kurumampet பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை ஆலயத்தில் மார்கழி அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு மகா அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் மார்கழி அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகாயாகம் நடைபெற்று ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம், கலசநீர் என பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகஸ்ரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் குருக்கள் மகேஸ்வர சாஸ்திரி மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் பெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டது. புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக கல்மேடுபேட் பகுதியில் பெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட புதுவை மாநில கட்டிட தொழிலாளர்களுக்கு அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி ஊசுடு தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தீப்பாய்ந்தான் தலைமையில் நிவாரணப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி வழங்கப்பட்டது. இதில் நிவாரணப் பொருட்களாக ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு ஆகிய பொருட்கள் நிவாரண உதவியாக ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்டிட தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தலைவர் தீர்த்தமலை முன்னிலை வகித்தார். இதில் பொதுச் செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், இணை செயலாளர் கதிரவன், துணைத் தலைவர்கள் அண்ணாதுரை, தேசிங்கு, ராஜேந்திரன், மாரிமுத்து, கூடுதல் செயலாளர்கள் ஏழுமலை, சரவணசாமி, துணை செயலாளர்கள் அன்பழகன், ஆறுமுகம், புதிய தலைமை நிர்வாகிகள் பழனி, ஜானகி, சரளா, காவியன், ஆலோசகர் கனகசபை உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் பெருமுக்கல் பகுதியில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீர சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு உலக நன்மை வேண்டி நடைபெற்ற நூத்தி எட்டு சங்க அபிஷேகம். அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள பல்வேறு அனுமன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் பெருமுக்கல் சஞ்சீவி மலை மீது அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த வீர சஞ்சீவி ஆஞ்சநேயர் ஆலயத்தில் உலக நன்மை வேண்டி சிறப்பு யாகசாலை நடைபெற்றது. இதில் திவ்ய மலர்கள், வாசனை திரவியங்கள் உள்ளடங்கிய நூத்தி எட்டு தொகுப்பினை கொண்டு சிறப்பு யாகசாலை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட நூத்தி எட்டு சங்கினால் வீர சஞ்சீவி ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. சங்க அபிஷேகத்தினை தொடர்ந்து யாகசாலையில் வைத்து பூஜிக்கப்பட்ட கலச நீரை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு வீர சஞ்சீவி ஆஞ்சநேயர் அருளை பெற்று சென்றனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆனந்தகுடில் நிறுவனர் சக்கரவர்த்தி அவர்கள் செய்திருந்தார். பொதுப்பணித்துறை குடிநீர் பிரிவில் பணியாற்றி வரும் mechanic Krishnan, M T S Subramanian ஆகியோர்களின் பணி நிறைவு பாராட்டு விழா வில்லியனூர் பத்மினி நகர் குடிநீர் பிரிவு இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. வில்லியனூர் குடிநீர் பிரிவு மடுகரை பி எஸ் பணிபுரியும் மெக்கானிக் கிருஷ்ணன் மற்றும் வில்லியனூர் ஓல்டு பி எஸ் பணிபுரியும் எம் டி எஸ் சுப்பிரமணியன் ஆகியோர்கள் இன்று முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் பணி நிறைவு பெறுகின்றனர். பணி நிறைவு பெறும் ஊழியர்களின் பாராட்டு விழா நேற்று வில்லியனூர் பத்மினி நகர் இளநிலை பொறியாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இளநிலை பொறியாளர் திருவேங்கடம் தலைமை தாங்கினார். போர்மேன் ரூபகன் முன்னிலை வகித்தார். ஸ்டோர் கீப்பர் அண்ணாமலை வரவேற்புரையாற்றினார். விழாவில் நிலைய பொறுப்பாளர்கள், எம் டி எஸ் ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினர். மேலும் பொதுப்பணித்துறை ஊழியர்களின் சார்பில் பணி நிறைவு பெறும் mechanic Krishnan, M T S Subramanian ஆகியோர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் பணி நிறைவு பாராட்டு விழாவில் மடுகரை நிலைய பொறுப்பாளர் பெரியசாமி உட்பட அனைத்து நிலைய பொறுப்பாளர்கள், மெக்கானிக், எம் டி எஸ் ஊழியர்கள், வவுச்சர் ஊழியர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பணி நிறைவு பெறும் ஊழியர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்கி தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
அப்படியே இங்க பாருங்க சார். ஓகே ஓகே.
puducherry Mutharaiyarpalayam பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. puducherry முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. குறிப்பாக பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டு துளசி மாலை, நெய், வடைமாலை சாத்தப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமாள் அனுமனை வழிபட்டு சென்றனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு. புத்தாண்டை வரவேற்க கடற்கரையில் குவியும் மக்கள், பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரம். பெட்ரோல் டீசல் விலை உயர்வுக்கு எதிர்ப்பு, ஆட்டோக்களுக்கு மலர் வளையம் வைத்து ஏஐடியுசியினர் போராட்டம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.